ஓம் சரவண பவ. வேலிருக்க வினை இல்லை, மயிலிருக்க பயமும் இல்லை. நான் உன் வீட்டில் உள்ள கஷ்டங்களை துரத்தியடிக்க நான் உள்ளே வரலாமா? என்னை நீ உள்ளே அழைப்பாயா? இன்று உன்னை பார்ப்பதற்கு உன் வீடு தேடி வருகிறேன். என்னை பார்க்க வர முடியவில்லை என்ற ஏக்கம் உன்னில் வேண்டாம். எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில்! உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நினைவாக்கி கொடுப்பேன். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தால் அலங்கரிக்கப் போகிறேன். அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு. அதற்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன். வாய்ப்பை உன்னுடன் நான் இருந்து அதை பயிற்றுவிக்கப் போகிறேன். உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் நான் அறிவேன். உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். உனக்குள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் தீயாய் எரிவதை நான் கண்கூட பார்க்கின்றேன். ஆனால் அது சில விதி என்னும் காற்றால் நெருப்பானது அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருக்கின்றது. இப்போது உன் விதியின் விளையாட்டை ஆட்டி வைப்பது நான் தான். அதை உனக்கு உன்னை பக்குவப்படுத்துவதற்காக செய்கின்றேன். உனக்கு சில உலகியல் நடைமுறையை புரிய வைப்பதற்கு நான் போடும் விளையாட்டு அது. அதில்தான் நீ இப்போது உள்ளாய். அதை போராடி அழுகையும் துன்பமாய் வந்த போதிலும் என் நாமத்தை உச்சரித்து அது நிலை பெற்று உறுதி பூண்டுள்ளாய். என்னிடம் என் குழந்தையாகவே ஆகிவிட்டாய். மாயையும் விதியும் உன்னை ஆட்டுவிக்கும் போது நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது. இனி உன்னை கலங்க வைக்க மாட்டேன். உன்னுள் எழும் முன்னேற வேண்டும் என்கின்ற எண்ணம் காட்டுத்தீயாய் உருவெடுக்கப் போகிறது. அதை எதனாலும் அணைக்க முடியாது. உன்னுடைய வேகமான உன் வாழ்க்கையில் என்னை நீ கண்டிப்பாக உணர்வாய். நீ என்னை சாயப்பா என்று அன்புடன் அழைக்கும் போது உன் மனதில் எழும் அன்பு என் மனதில் அபரிமிதமாக அதிகரித்து விட்டது. உன் கையை நான் இறுக பிடித்து கொண்டு இருக்கிறேன். பிறகு எப்படி உன்னை விட்டு நகருவேன்? நீ என் குழந்தை, என் பிள்ளை. இனி என் வார்த்தைகள் உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல இருக்கும். என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை நீ நிச்சயமாக பெறுவாய். இந்த உலகில் குருவின் வாக்கு ஒன்றுதான் மனிதனை காப்பாற்ற முடியும். குருவை நம்பியவர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும். யார் யார் நினைவுகள் எப்படி இருக்குமோ பயனும் அப்படியே இருக்கும். குரு சொன்ன வார்த்தையில் நம்பிக்கை வைத்தவனுக்கு நினைத்தது நடக்கும். நீ நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் தோல்வி இல்லை. உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தொரு ஆற்றல் உண்டு. உனக்கும் ஒரு ஆற்றல் உண்டு. அதை வாழ்வின் முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது நிதர்சனமான உண்மை. உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிடாதே. என்னால் இது முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே. உனது உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் பேச்சுக்கள் எல்லாம் எத்தகைய நிகழ்வைச் சுற்றி விரும்பியோ வெறுத்தோ தீவிர வட்டமிடுகிறதோ அதுவே நடக்கும். எனவே உனக்கு வேண்டியதை பற்றி மட்டுமே தீவிர உணர்வோடு சிந்தித்தும் பேசியும் விரும்பியும் இரு. தோல்விக்கு பயந்து முடங்கி கிடப்பது நல்ல வாழ்க்கையை தராது. தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவனாவான். ஒரு செயலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உங்களாலும் செய்ய முடியாது என்று சொல்லுவார்கள். சொல்லுபவர்கள் சொல்லட்டும், அவர்களிடம் நீ காது கேட்காதவராக இருப்பதே சில நேரங்களில் உனக்கு பொருத்தமானது. நீ உன் வழியில் சென்று கொண்டே இரு, வெற்றி உனக்கே. கவலை கொள்ளாதே. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்வை பெறுவாய். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். கலங்காதே, அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். அன்பு என்பது ஒருவரை நாம் நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உன் வாழ்வில் உன்னை சுற்றியுள்ளவர்கள் அமைவார்கள். பேதமின்றி நேசிக்க எண்ணத்தை வளர்த்துக்கொள். அது உன்னால் சில சூழ்நிலைகளில் முடியாத போது வெறுக்க நினைக்காதே. நகன்று நிற்க கற்றுக்கொள். அது உன்னை எப்போதும் காக்கும். குணங்களற்ற பரிபூரணனான நிர்குணன் ஆனவன் நான். எனக்கு பெயர் கிடையாது, தங்கும் இடமும் கிடையாது. எனக்கு வயது லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆகிறது. ஆசிகள் வழங்குவதே என் தொழில். எல்லா பொருட்களும் என்னுடையவை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றையும் நான் வழங்குகின்றேன். இவ்வையகம் முழுவதும் என்னுள் அடக்கமாகும். நான் எல்லாவற்றிலும் அவற்றிற்கு அப்பாலும் இருக்கின்றேன். நிம்மதியாக நித்திரை கொள். உனக்காக நான் இருக்கிறேன். முடியும் இரவு உனது கவலைகளுக்கு முடிவாக இருக்கும். மலரும் காலை உன் மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கும். இழந்ததை நினைத்து வருந்தாதே. சாய் மீது நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறு ஒரு வடிவில் உன்னை தேடி வரும். காத்திருக்கும் நாட்களும் நீடித்த நம்பிக்கையும் நீண்ட அகண்ட பொறுமையும் என்றும் தொலைந்து போகாது. உன் கஷ்டத்தை கூறாமல் உன் மனதில் வைத்திருந்தால் உன் சாய்தேவாவுக்கு தெரியாமல் எப்படி போகும்? உன்னுள் உன்னையே உணர எழுந்திருக்கும் அத்தனை போராட்டங்களிலும் நீ வெற்றி பெறப்போகிறாய். காத்திருந்த நாட்கள் நடக்கும் நடக்காது என்ற குழப்பங்களின் திரை விலகி வாழ்க்கையில் உயரமாக மின்னப் போகிறாய். இது உன் சாய்பாபாவின் என் சத்திய வாக்கு. போனது போகட்டும். வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி என் துணையோடு மீண்டும் களத்தில் இறங்கு. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. எதுவும் நிரந்தரமில்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள், அதில் தவறு இல்லை. உறவுகளை ஒரு பொழுதும் வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி பிரிந்த உறவுகள் ஓடி வரும். யாராக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களோ இல்லை நெருங்கிய நண்பர்களோ இல்லை நம்பிக்கையான உறவுகளோ கேளிக்கையாக நினைத்து ஏளனமாக பேசாதே. நீ காண்பது அனைத்தும் மாயை. இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்துமே மாயையாகும். எதுவும் நிரந்தரமில்லை.
இந்த தருணத்தில் விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தயாராக இரு. தவறில்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே. உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் நீ செய்யலாம். அதில் எந்த விதமான தவறும் இல்லை. உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லை என்றால் நாம் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். உனக்கு நான் குருவாக இருப்பது அர்த்தமில்லாமல் போய்விடும். நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக அனைத்தும் மன்னிக்கப்பட்டு உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை எனது பக்தனாக அடைந்திருக்கின்றேன். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். கலங்காதே, எனக்காக காத்திரு. உனக்காக நான் என் துவாரகாவில் காத்திருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கையாகும். வாழ்வில் இன்பம் துன்பம் என இரண்டும் சரிவரத்தான் அனைவருக்கும் இருக்கும். ஆனால் யாரும் இன்பத்தில் மனவலியை அனுபவிப்பதில்லை. அதனால் இன்பம் வரும்போது இது ஏன் எனக்கு என்ற கேள்வியை யாரும் கேட்பதில்லை. என் பிள்ளையான நீ இரண்டுமே சமமாக பார். அனைத்தும் சரியாய் நடைபெறும். இனி நல்லதே நடக்கும். நாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றி கவலைப்படக்கூடாது. எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடாது. நிகழ்காலமே நம் கைகளில் இருக்கிறது. லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்வான். பந்த பாசமே துன்பத்திற்கு காரணமாகும். ஒருவன் இன்பமாக வாழ வேண்டுமானால் பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும். எவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கிறானோ, கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறானோ அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பான். வெறும் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்புபவன் அழிந்து போவான். ஒரு மன்னன் தவறு செய்தால் அவருக்கு கீழ் உள்ளவர்கள் தவறு செய்வார்கள். ஆதலால் மன்னன் ஒவ்வொரு செயலையும் நன்கு ஆலோசனை செய்து செய்ய வேண்டும். ஆன்மீக வழியில் வாழாதவன் வாழ்ந்தாலும் இறந்தவனாவான். ஆன்மீக வழியில் வாழ்ந்தவன் இறந்தாலும் உயிருள்ளவனாவான். தான் விரும்பும் அனைத்தையும் அடைந்தவனாவான். அனைத்தும் இறைவன் கையில் உள்ளது. ஆதலால் கிடைப்பதை கொண்டு திருப்தி அடைய வேண்டும். பசுங்கன்று ஆயிரம் பசு கூட்டத்திலும் தன் தாயை அடையாளம் கண்டு அதை பின்தொடரும். அதுபோல கெட்டவன் கெட்டவர்களுடனும் நல்லவன் நல்ல நண்பர்களுடனும் செல்கிறான். இந்த உலகில் மூன்று ரத்தினங்கள் உள்ளது. உணவு, நீர், இன்சொல். வெறும் கற்களான முத்து, பவளம் போன்றவற்றை முட்டாள்களே ரத்தினம் என்று கூறுவர். நாம் செய்யும் காரியங்களின் பலனையே நாம் அடைகிறோம். நல்லதும் கெட்டதும் நம் செயல்கள் மூலமே விளைகின்றது. முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவிக்கிறோம். கலங்காதே, நான் இருக்கிறேன் உன்னோடு எங்கும் எப்போதும். பாவம் நீ பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவதற்கு யாரும் இல்லை, ஆதரவு சொல்ல ஆள் இல்லை. நீ நிம்மதி இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. பட்டினியாக இருக்க வேண்டாம். இதையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்று உன்னை நீயே வருத்தப்படுத்தியது போதும். கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்து, தைரியமாக இரு. என் ஆலயத்திற்கு வா. உனது அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகிறேன்.